tamil murpokku kutani அங்கத்துவம் வகிக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தி அதனுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஏன் மக்களை காப்பாற்றுவதற்காக தலைமைப்படத்துக்கு வரவில்லை? ஜனாதிபதி ஆசனத்தை ஏன் அவர் புறக்கணித்தார்? ஏன் அவ்வளவு பயந்தார்? அந்த அளவுக்கு முதுகெலும்பில்லாத ஒருவரோடு நீங்கள் பயணிக்கிறீர்களே, எந்த தைரியம் உங்களுக்கு இருக்கு?
விமான சேவைகள் அமைச்சருக்கு ஒரு சொட்டாவது இங்கிதம் இருக்கின்றதா? வேறொரு நாடாக இருந்திருந்தால் இந்நேரம் அவர் பதவி விலகி இருப்பார்.
இல்லை, அவர் பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை.
கேட்டு அதுதான் சொல்றது, அதுதான் சொல்றது.
அவர் தெளிவாக சொல்கிறாரே.
சட்டம், சட்டத்திலே அரசியல் அமைப்பிலே தனக்கு இடம் இருக்கின்றது.
சரி, அப்ப சரி, நாங்கள் இப்படி கேட்கலாமே. மிக நீண்ட அனுபவம் கொண்ட ஒரு அரசியல் கட்சி ஐக்கிய தேசிய கட்சி. அந்த ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிளவுபட்டு தனியாக வெளியில் வந்தீர்கள். ரணில் விக்ரமசிங்க தரப்பை தனியே விட்டுட்டு வந்தீர்கள், தத்தளிக்க விட்டுட்டு வந்தீர்கள். சஜித் பிரேமதாச தலைமையில் ஒரு ஐக்கிய மக்கள் சக்தி என்ற தனியான ஒரு கட்சியை ஆரம்பித்துக் கொண்டு அப்படி வந்தும் அந்த தலைவரால் சஜித் பிரேமதாசவினால் தேர்தலில் போட்டியிட்டு கோட்டாபய ராஜபக்சவை தோற்கடித்து வெல்ல முடியவில்லை. அப்படியான சஜித் பிரேமதாச தலைமைத்துவ பதவியிலிருந்து விலகி இருக்க வேண்டாமா? உங்களை எல்லாம் நம்பி அழைத்து சென்றார், வாருங்கள் நான் உங்களை வென்று நானும் ஜனாதிபதி ஆகிறேன், உங்களையும் அமைச்சர்களாகிறேன் என்று. இதுக்கான காரணம் ஏன் பழனி திகாம்பரம் அவர்கள் உங்களோடு தான் இருக்கிறார்.
ஓ
அவர் சொன்னாரா ராஜபக்சர்கள் சரியில்லையே? ஏனென்றால் அவர் ஏற்கனவே ராஜபக்சர்களோடு பயணித்த ஒருவர் தான். அவர் எதுவும் ரகசியங்களை, உள் ரகசியங்களை உங்களிடம் சொன்னாரா ராஜபக்சர்கள் சரியில்லை என்று?
இல்லை, இந்த நாடே தெரியும் ராஜபக்சாக்கள் யார் என்பது.
இல்லை, எங்களுக்கு தெரியாது, எதுவும் உள் ரகசியங்களை.
சூரியனின் விழுதுகள் நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய விழுதுகள் நிகழ்ச்சியில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் அவர்கள் எங்களோடு இணைந்து கொள்கின்றார். வணக்கம்,
வணக்கம் நவநீதன்.
எப்படி இருக்கிறீங்க?
நன்றாக.
சரி, முதலில் நாங்கள் காப்பாற்றப்பட்டோமா இல்லையா என்றதை கேட்க நான் நினைக்கிறேன். இலங்கை நாடு பொருளாதாரத்தில் இறுகி தவித்தது. அரசியல்வாதிகள் எடுத்த தீர்மானங்களால் தான் நெருக்கடிகள் ஏற்பட்டன. ஆனால் இறுகி தவித்தது. அந்த நேரத்தில் உங்கள் தலைவர், அதாவது tamil murpokku kutani அங்கத்துவம் வகிக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தி அதனுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஏன் மக்களை காப்பாற்றுவதற்காக தலைமைப்படத்துக்கு வரவில்லை? ஜனாதிபதி ஆசனத்தை ஏன் அவர் புறக்கணித்தார்? ஏன் அவ்வளவு பயந்தார்? அந்த அளவுக்கு முதுகெலும்பில்லாத ஒருவரோடு நீங்கள் பயணிக்கிறீர்களே, எந்த தைரியம் உங்களுக்கு இருக்கிறது? அவர் மீது நம்பிக்கை இருக்கிறது உங்களுக்கு?
நவநீதன், ஒரு விடயத்திலே நாங்கள் தெளிவடைய வேண்டும். மிக தீர்க்கமாக தற்போதைய எதிர்க்கட்சியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஜனநாயகத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை உடையவராகவும், ஒரு மக்கள் புரட்சி நடைபெறுகின்ற போது அந்த மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற ஒருவரே வந்து அந்த கதிரைக்கு பொருத்தமானது என்பதை மிக ஆணித்தனமாக வந்து குறிப்பிட்டார். அந்த கட்சியினது அலையன்ஸிலே கூட்டணியிலே இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாங்கள் கூட வந்து அரசாட்சியை நாங்கள் பிடிக்க வேண்டும், அரசிலே இருக்க வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பு பெரும்பாலானவர்களுக்கு வந்து காணப்பட்டது. பொதுவாக அரசியலில் எங்களுக்கு தெரியும், எவ்வாறாவது ஆட்சி கதிரையில் இருக்க வேண்டும், ஆட்சி கதிரையில் ஏற வேண்டும், பதவியை பிடிக்க வேண்டும் என்பதிலே மும்முரமாக இருப்பார்கள். சொல்வார்கள், நாற்காலியை விட்டு எழுந்தால் அந்த நாற்காலி பறிபோய்விடும் என்றெல்லாம் வந்து நகைச்சுவையாக பேசக்கூடிய அளவுக்கானது தான் அரசியல் முக்கியம்.
அரசியல்வாதிகளில் கதிரைகள் முக்கியம்.
அவை அத்தகைய ஒரு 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 நிலைப்பாடு இருக்கின்ற நிலையிலே அவ்வாறு பதவியின் மீது அந்த மோகம் கொள்ளாமல், எவ்வாறாவது அந்த பதவிக்கு வந்தால் போதும் என கொள்ளாமல், இந்த ஒரு வழிமுறையில்தான் இந்த கதிரைக்கு நாங்கள் செல்ல வேண்டும். குறிப்பாக இந்த நாட்டை வங்குரோத்து செய்த, இந்த நாட்டை பொருளாதார சீரழிவுக்கு உட்படுத்திய, இந்த நாட்டிலே பல்வேறு மோசடிகள், பல்வேறு ஊழல்கள், பல்வேறு குற்றச்சாட்டுகள் உடைய இன்றைய அரசாங்கத்தின் அங்கத்தவரோடு ஒன்றாக அமர முடியாதென்ற ஒரு நீதியான நியாயமான அவருடைய நிலைப்பாடு தான் அதற்கான காரணம்.
சரி, நான் இப்படி இதை பார்க்கிறேன். ஒரு விபத்து சம்பவிக்கிறது. உங்கள் கட்சியினுடைய உங்களுடைய கூட்டணியினுடைய தலைவர் அந்த இடத்தின் வழியாக பயணித்தாலும் இல்லை, ஆம்புலன்ஸ் வரட்டும், வந்து ஏற்றிச் செல்லட்டும், நான் என் வாகனத்தில் ஏற்றிச் செல்ல மாட்டேன் என்று சொல்வாரா? அப்படியான ஒரு தலைவர் அவங்களுடைய தலைவர்?
நவநீதன், பலவிதமாக நாங்கள் வந்து உதாரணங்களை எடுக்கலாம், பலவிதமாக நாங்கள் வந்து விமர்சனங்களை வந்து கூறலாம். ஆனால் யதார்த்தமான ஒரு பாதையிலே வந்து செல்லுகின்ற போது இது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு மட்டும் கிடையாது. ஒரு நாட்டினது தலைமைத்துவத்தை எடுப்பது, அவை அத்தகைய அந்த நாட்டினது தலைமைத்துவத்தை எடுக்கின்ற போது அன்றிருந்த இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள், யுவதிகள் இந்த நாட்டினை ஒரு முற்போக்கு நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற எதிர்பார்க்கை உடையவர்கள் வீதியிலே இறங்கி அவர்கள் ஒரு சிஸ்டம் சேஞ்சை கேட்டார்கள். அவை நாங்கள் அந்த சிஸ்டம் சேஞ்சை தான் வந்து மிக தெளிவாக குறிப்பிட்டோம். அந்த நேரத்திலே ஒரு முறையான ஜனநாயக ரீதியான ஒரு தலைமைத்துவம் ஒன்று அங்கே பெறப்படணுமே ஒழிய இருக்கின்ற அந்த கூட்டத்தை தான் விரட்டி அடித்தார்கள்.
ஆனால் அந்த அந்த சிஸ்டம் சேஞ்ச் என்று ஒன்றை கேட்டாலும் இல்லை, நான் சொல்ல வர்ற விடயம் சொல்ல
இருக்கின்ற இன்று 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 இல்லை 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 இன்று என்ன இல்லை, நான் முடிக்கின்றேன். இன்று என்ன நடைபெற்றிருக்கின்றது? இன்று என்ன நடைபெற்றிருக்கின்றது? இன்று இந்த நாட்டை வங்குரோத்து செய்தவர்கள், நீதிமன்றத்தால் பொருளாதார குற்றம் இழைத்தவர்கள் என கூறப்பட்டவர்கள், இந்த நாட்டிலே சீனி இறக்குமதியிலே மோசடி செய்தவர்கள், இந்த நாட்டிலே மருந்து இறக்குமதியிலே மோசடி செய்தவர்கள், ஊழல் செய்தவர்கள், இந்த நாட்டிலே வந்து வெங்காய இறக்குமதியிலே ஊழல் செய்தவர்கள், கேஸ் இறக்குமதியிலே இந்த ஊழல் செய்த அனைவரையும் தான் இன்று இருக்கக்கூடிய ஜனாதிபதி காப்பாற்றி கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிர்பந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். ஏனென்றால் அவர் அவர்களால் தான் ஜனாதிபதி ஆக்கப்பட்டிருக்கின்றார். அவே இந்த கள்ளர் கூட்டத்தினது தலைவராக தனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது தான். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே 3ல் 2 பெரும்பான்மை அங்கால் இருக்கின்றது. அவை எவ்வாறு பாராளுமன்றத்தை நடத்துவது? வெறுமனே 3ல் 1 பங்கை வைத்துக்கொண்டு யதார்த்தம் இல்லை. எங்களோடு வெறுமனே 50-60 உறுப்பினர்கள். அதிலும் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றம் ஆரம்பித்து ஒரு மாதமாக முதல்ல ஏறக்குறைய 15 பேருக்கு அதிகமானவர்கள் மறுபக்கம் 20க்கு வாக்களித்து அரசாங்க பக்கம் ஆதரவாளர்களாக இருந்தார்கள். அவை மிக சொச்சமான பாராளுமன்ற உறுப்பினர்களை கட்சியோடு வைத்துக்கொண்டு வெறுமனே நப்பாசையில் போயிட்டு வந்து கதிரை தேவை என கதிரையிலே அமர்ந்தால் அங்கே இருக்கக்கூடிய கள்ளர் கூட்டம் அவர்களை பிடித்து கொள்ளும். கள்ளர் கூட்டத்தை வைத்துக்கொண்டு நடத்த முடியாது. இன்று ஏன் இன்னொரு ஆட்சியை மக்கள் கேட்கின்றார்கள்? இன்று ஏன் தினம்தோறும் மக்கள் வீதியிலே இருக்கின்றார்கள்? காரணம் என்ன?
அது தேர்தலுக்கான காலம், தேர்தலுக்கான காலம்
வந்து தேர்தலுக்கான காரணம் அல்ல. இந்த நாட்டிலே தேர்தல்கள் வந்து போய்கொண்டே இருக்கின்றது. தேர்தல் வந்து போய்கொண்டிருக்கிற தேர்தல் காலமெல்லாம் வந்து மக்கள் பாதையிலே இறங்கி நிற்கவில்லை.
இல்லை, தேர்தல் தாமதிக்கப்படுகிறதால்.
அவே இன்னும் மக்கள் வந்து இந்த இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தை, இந்த இருக்கக்கூடிய அந்த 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 அரசாங்கத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவை ரெண்டு துருவங்கள், அவர்களுடைய பாதை வேறு, எங்களுடைய பாதை வேறு. அவை இருந்த ஜனாதிபதிக்கு வேறு வழி கிடையாது. இன்று அந்த கள்ளர் கூட்டத்தோடு சேர்ந்து அவர்களை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்.
அது நீங்கள் சொல்வது ரணில் ராஜபக்சவாக வாழ்றார் என்று.
ரணில் ராஜபக்சாக்களை காப்பாற்றுவதிலே, ரைட், என நான் ஒருபோதும் நீங்கள் சொன்ன அதை உச்சரிக்க நான் வந்து தயாரில்லை. ரணில் ராஜபக்சாக்களை காப்பாற்றுகின்ற வேலையை செய்வதற்கு வந்து தள்ளப்பட்டிருக்கின்றார். வேறு வழி இல்லை.
அது ஒரு
அவர்கள் தான் இப்போ உங்களை வந்து தலைமை கதிரைக்கு நியமித்திருப்பது அவர்கள் தான். அவை உங்களின் சார்பானவராக உங்களை காப்பவராக இருப்பதை தவிர வேறு எந்த வழியும் கிடையாது. அவர்
அப்படியானால் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி மக்களை காப்பாற்றவில்லை என்று நீங்கள் சொல்றீங்க.
நிச்சயமாக மக்களை காப்பாற்றுவதற்குரிய அல்லது மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்குரிய முழுமையான செயற்பாட்டை அவரால் முன்னெடுக்க முடியாது. இப்போ உதாரணமாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மனதார விரும்பினாலும் கூட சில மாற்றங்களை செய்ய வேண்டும், சில விடயங்களை நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தாலும் அவரால் முடியாது. ஏன்னா அவருக்கு பெரும்பான்மை கிடையாது.
சரி சரி, நான் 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 எப்படி கேட்கிறேன், வரிசை கலாச்சாரம் இல்லாமல் போனது.
அவருக்கு பெரும்பான்மை கிடையாது.
ஒவ்வொன்றுக்கும் வரிசையில் நிற்க வேண்டிய நிலைமையை உருவாக்கி இருந்தார்கள் முன்னைய ஆட்சியாளர்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்க வந்த பிறகு வரிசை கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருக்கும்போது, ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம், அதாவது ஆளுங்கட்சியாக Sri Lanka பொதுஜன பெரமுன இருந்தாலும் சரி, ஆனாலும் வரிசை கலாச்சாரம்.
யார் உருவாக்கி இருந்தது? இப்போ இருக்கின்ற அரசாங்கம் யாருடையது? இப்போது யாருடைய அரசாங்கம் இருக்கின்றது? இப்போது இருக்கின்ற அரசாங்கம் நவநீதன் யாருடையது? அதைத்தான் நாங்கள் சொல்றோம். வங்குரோத்து செய்த, எப்படி வங்குரோத்தானது? இவர்களினுடைய ஊழலால், இவர்களினுடைய மோசடிகளால், இவர்களுடைய தான் தோன்றித்தனமான தீர்மானங்களால் இன்றும் இந்த நாட்டிலே ஒரு மாற்றத்தை காண முடியாமல் இருக்கின்றது என்றால், ஒரு அங்குலம் கூட வந்து ஒரு அசைவை காண முடியாது இருக்கின்றது என்றால், வெறுமனே வந்து கியூ வரிசைகள் இருந்தது, போலின் இருந்தது, போலில் நிறுத்தப்பட்டிருக்கிறது, ஏற்றுக்கொள்கின்றோம். ஒரே ஒரு நடந்திருக்கக்கூடிய நகர்வென்றால் அது மட்டும்தான்.
அப்படியானால் சஜித் பிரேமதாச ஜனாதிபதியாக இருந்தால் IMF
அன்று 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 முடிக்கின்றேன், நான் முடிக்கின்றேன். அன்று வந்து போலின்களிலே மக்கள் இருந்தார்கள், பொருட்கள் இருக்கவில்லை. இன்று பொருட்கள் இருக்கின்றது, போலின்களுக்கு மக்கள் வர தயார் இல்லை, மக்களிடம் பணம் இல்லை. அன்று பொருட்கள் இல்லை, மக்களிடம் பணம் இருந்துச்சு, வந்தார்கள், போலின்களுக்கு வந்தார்கள், பொருட்கள் கொண்டு வந்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் போலின்களுக்கு மக்கள் வரமாட்டார்கள், ஏன்னா அவர்களிடம் பணம் இல்லை. ரைட்? அதுதான் இன்றைய பொருளாதாரத்தின் நிலை. அவை அன்றும் வெற்று பொருளாதாரம், இன்றும் வெற்று பொருளாதாரம் தான் சமாளிக்கப்பட்டிருக்கின்றது.
ஆனால் இப்படி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆட்சி கதிரைக்கு வருவதற்கு முன்னதாகவே கல்லாப்பெட்டி காலியாக தான் இருந்தது. அவர் சொன்னாரே, அவருடைய வீட்டில் இருக்கிறது இங்கே கஜானாவில் இருக்கும் பணத்தை விட அதிகமான டாலர் தன்னுடைய வீட்டில் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார்.
அதுதான் திரும்பவும் கேட்கிறேன், யார் கஜானாவை காலியாக்கியது?
அது கோட்டாபய ராஜபக்ச.
அவர்கள். அவை அந்த கூட்டத்தோடு தான். கோட்டாபே என்ற ஒரு மனிதரை பற்றி பேச வேண்டாம். கோட்டாபே என்பது மொட்டு கட்சி, 3/2 பெரும்பான்மையை உடைய அந்த மொட்டு கட்சியின் உறுப்பினர்கள். அவை அவர்கள் தான் இவரை சுற்றி இருக்கின்றார். ஜனாதிபதியை சுற்றி இன்று கேபினட் யார்? அதே கோட்டாபே ராஜபக்சவை வெற்றி அடைய செய்த அவரோடு சுற்றி இருந்த யார் கேபினட்டில் இருப்பது? அந்த கூட்டம் தான் கேபினெட்டில் இருக்கின்றது.
சரி,
அந்த கூட்டத்தை தான் மக்கள் வீதியிலே இறங்கி விரட்டி அடித்தார்கள். அந்த விரட்டி அடித்தவர்களை மக்களாணை இல்லை. அப்போ மக்களாணை இல்லாத ஒருவருக்கு சட்டத்திலே இருக்கக்கூடிய ஓட்டையை பயன்படுத்தி கொண்டு அவரை வந்து அந்த பதவியிலே அமர்த்தி மீண்டும் நடத்தப்படுகின்றது என்பது ஒரு சட்டத்தை தாண்டிய, ஜனநாயகத்தை தாண்டிய, ஒரு அத்துமீறிய வந்து இன்று இந்த அரகலைன்னு சொல்லப்படுகின்ற அந்த தன்னெழுச்சி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஒரு விரக்தி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை இங்கே என்ன நடைபெறுகின்றது என்று. அத்தகைய ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்றால் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் மீண்டும் யாரெல்லாம் இந்த நாட்டிலிருந்து விரட்டப்பட வேண்டும் அல்லது அந்த பதவியிலிருந்து விரட்டப்பட வேண்டும், என்ன மாற்றம் நடைபெற வேண்டும் என எதிர்பார்த்தார்களோ அதற்கு எதிர்மாறாக சட்டத்தையும் அரச பலத்தையும் பயன்படுத்தி கொண்டு அந்த அரச பலத்தை கொண்டு இன்றைக்கு அடக்கி ஆளுகின்றதை தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது.
அப்படியானால் velukumarmp அவர்களை நீங்கள் சொல்கிறீர்கள், சஜித் பிரேமதாச தலைமைத்துவத்துக்கு வந்திருந்தால் ராஜபக்சக்கள் காப்பாற்றப்படுவதற்கான சூழலை அவர் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்திருப்பார். அப்படியானால் அவருடைய அரசியல் முழுமையாக ஃபெயிலியர் ஆகியிருக்கும். அதனால் அவர் பயந்தார், மக்களை பற்றி சிந்திக்க மறந்தார், தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை பற்றி யோசித்தார் என்று நீங்கள் மனசுல வச்சுட்டு வேறு மாதிரியான கருத்தை வெளிப்படுத்துறீங்களா? என்ன மாதிரி அது நாங்கள்?
நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை.
ம்
மக்களது எதிர்பார்ப்பு என்னவோ அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றினார். ராஜபக்சாக்களோடு தனிப்பட்ட ரீதியாக ஐக்கிய மக்கள் சக்திக்கு தனிப்பட்ட விரோதமோ குரோதமோ கிடையாது. அல்லது எதிர்க்கட்சி தலைவருக்கு தனிப்பட்ட விரோதமோ குரோதமோ எனக்கு தெரிந்த வகையிலே தெரியாது.
ம்
எங்களை பொறுத்தவரையிலே, tamil murpokku கூட்டணியை பொறுத்தவரையிலே கொள்கை ரீதியாக ராஜபக்சாக்களை நாங்கள் எதிர்க்கின்றோம். எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் எந்த விதமான அவருடைய தனிப்பட்ட ரீதியான எந்தவித குரோதம் விரோதம் எங்களுக்கு வந்து கிடையாது. ஆனால் அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக நாங்கள் அவருடைய அந்த கொள்கைகளை, செயற்பாடுகளை, கடந்த கால அவருடைய பின்னணிகளை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை.
ம்
அவை அந்த அடிப்படையிலே வந்து ஒரு குற்றமிழைத்தவர், இந்த நாடு இத்தகைய ஒரு சீரழிவு நிலைக்கு தள்ளியதற்கு காரணமாக இருந்தவரை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்கள் 69 லட்சம் வாக்களித்து இந்த அரசாங்கத்தை கொண்டு வந்தார்கள். அதே மக்கள் தான் வீதியிலே இறங்கி அந்த மக்கள் ஆணையை திரும்ப மக்கள் எடுத்து விட்டார்கள். எடுத்து இவர்களை விரட்ட வேண்டும், விரட்டி அடிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். அவ்வாறு குறிப்பிட்ட வேளையிலே அதற்கு மாறாக சஜித் பிரேமதாசா அவர்களை அந்த கதிரையிலே அமர்த்த வேண்டும் என்று எங்கேயுமே சொல்லவில்லை, எங்கேயும் சொல்லவில்லை.
ம் ம்.
இவரை விரட்ட வேண்டும். அவை அவ்வாறாக இருந்தால் கதிரை ஆசைக்காக, பதவி ஆசைக்காக மக்களினுடைய அபிலாசை என்ன என தெரியாமல் போய் அமர்ந்த ஒரு நிகழ்வாகத்தான் அது வந்து இருந்திருக்கும். அது மட்டுமல்லாது
அப்படியானால் அந்த நேரத்தில் தேர்தலை எதிர்பார்த்தீர்கள். அந்த நேரத்தில் ஒரு தேர்தல் நடந்திருந்தால் போட்டி களத்தில் கொஞ்சம் தேர்தல் நடத்துறதுக்கான பணம் இல்லையே, தேர்தல் நடத்த பணம் இல்லையே.
அந்த நிச்சயமாக தேர்தல் நடத்துறதுக்கு எங்களுடைய நாட்டிலே தான் பணம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது.
ம்.
சர்வதேச எத்தனையோ அமைப்புகள் வந்து ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக முன்னிற்கக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்கின்றது. அதிலே எந்தவித பிரச்சனையுமே கிடையாது.
அப்படியானால் அந்த அரகலய நேரத்தில் அந்த இறுக்கங்களுக்கு மத்தியில் நிச்சயமாக ஒரு ஜனாதிபதி தேர்தல்
உடனடியாக நாங்கள் தேர்தலை நடத்த வேண்டிய அவசியம் ஒன்று கிடையாது.
ம்
ரைட். அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியிலே இருக்கக்கூடிய வந்து ஆளும் தரப்பு இருக்கின்றது, எதிர்த்தரப்பு இருக்கின்றது, மாற்று கருத்துக்களை உடைய எதிர்த்தரப்பு இருக்கின்றது. இவை அனைத்தும் ஒன்று சேர்த்து ஒரு தற்காலிக ஒரு 2 மாத கால, 3 மாத கால, 1 மாத கால ஒரு தற்காலிக ஒரு அரசாங்கத்தை வந்து நிறுவி இருக்கலாம். நாங்கள் கேட்டது ஒரு திகதி ஒன்றை நியமித்திருக்கலாம். இந்த திகதியிலே இந்த மாதம் வருகின்ற போது இந்த திகதியிலே இந்த தேர்தல் நடத்தப்படும் என்பதை வந்து தீர்மானித்திருக்கலாம். இத்தகைய பிரயோக ரீதியாக அல்லது ஒரு பக்கமாக நாட்டிலே வந்து கலவரம் அல்லது தன்னெழுச்சி போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற போது, மறுபக்க பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி இருக்கின்ற போது நாங்கள் வந்து யார் தேர்தலை நடத்துவது அப்படியாக இருந்தால் அதே ஒரு பிரச்சனை தானே.
சரி, நான் இன்னும்
யார் அரசாங்கம் ஒன்றே வந்து சரியானதாக இல்லாத போது யார் தேர்தலை நடத்துவது என்ற கேள்வி கூட எழுகின்றது தானே.
சரி, நான்
அவே நாங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு கூற்று இருந்தது மிக தெளிவாக வந்து ஒரு தற்காலிகமான அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பை வைத்து கொண்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு முன்னோக்கி செல்ல வேண்டிய ஒரு தேவை தான் இந்த நாட்டிலே வந்து இருந்தது. அப்போது மக்கள் அபிலாசையை நிறைவேற்றியிருக்கலாம். இன்று மக்கள் ஏற்றுக்கொண்ட அரசாங்கம் இன்று இருக்கின்றது.
சரி சரி, நீங்கள் இப்படி சொன்னாலும் நடந்தது எல்லாமே அரசியலமைப்பின் பிரகாரம் தான் நடந்தன. அதாவது ஒரு ஜனாதிபதி
அதனால்தான் சொன்ன சட்டத்தில் இருக்கக்கூடிய குறைபாட்டு இந்த நாட்டிலே தற்போது Sri Lanka ஏர்லைன்ஸ் ரைட் உலகம் முழுவதும் பட்டை அடிக்கப்படுகின்றது. Sri Lanka ஏர்லைன்ஸிலே எலி பிடிக்க 3 நாள் செல்கின்றது. 7 ஃப்ளைட் ரத்தாகி இருக்கின்றது, 3 ஃப்ளைட் ரத்தாகி இருக்கின்றது. வெளிநாட்டவர்கள் வந்து கோஷமிட்டு அசிங்கப்படுத்துகின்ற சோசியல் மீடியாக்கள் எல்லாம் வருகின்றது. ஆனால் விமான சேவைகள் அமைச்சருக்கு ஒரு சொட்டாவது இங்கிதம் இருக்கின்றதா? வேறொரு நாடாக இருந்திருந்தால் இந்நேரம் அவர் பதவி விலகி இருப்பார்.
இல்லை, அவர் பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை.
கேட்டு பதவி அதுதான் சொல்றது, அதான் சொல்றது.
அவர் தெளிவாக சொல்கிறாரே, இதை தனியார் மயப்படுத்த வேண்டும்.
அவர் என்ன சொல்வது? அவருடைய பொறுப்பிலான நிறுவனம், அவருடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய எந்த பொறுப்பில் இருக்கிற நிறுவனத்தை எனக்கு நடத்த முடியாவிட்டால் நான் அதனுடைய தலைவராக முடியும் எவ்வாறு?
ஆனால்
அவருடைய பொறுப்பில் இதே பாணியில் தான் சுகாதார அமைச்சரை எடுத்தார். ரைட். இந்த நாட்டில் எந்த அமைச்சர்கள் பொறுப்பு கூறலை செய்தார்கள்? இதுதான் இந்த நாட்டில் இருக்கிற. அவை சட்ட ரீதியாக அவர் இருக்கலாம். ஏன்னா சட்ட ரீதி அமைச்சர் தானே, நீங்க சொல்ற அரசியல் சாசனத்தின்படி அமைச்சர் தான்.
அமைச்சர் அவர் அழைத்தார், கூட்டத்தை நடத்தினார்.
அதனை
கூட்டத்தை நடத்தி Sri Lanka ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினுடைய தலைவரை கண்டித்தார்.
தாண்டிய சமூக பொறுப்பு இருக்கின்றது. அதனை தாண்டிய சமூக பொறுப்பு இருக்கின்றது. அவை அந்த சமூக பொறுப்பை நிறைவேற்ற முடியாவிட்டால் அவர் அதிலிருந்து வெளியே செல்ல வேண்டும்.
வெளியே சென்றால் இன்னொருவர் வந்து எலி பிடிப்பார் என்று சொல்றீங்களா?
வெளியே சென்றால் அதற்கு பொருத்தமானவரை இந்த அரசாங்கம் நியமிக்க வேண்டும். தார்மீக பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாரு பொறுப்பு? இப்ப நான் தான் விமான சேவைகள் அமைச்சர்னா அங்கு வாரத்துக்குரிய தார்மீக பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அந்த சபையினது இருக்கக்கூடிய தலைவர். அப்ப அந்த தலைவரை நியமிப்பது யார்? தலைவர் ஜனாதிபதி அமைச்சரை நியமிக்கின்றார், அமைச்சர் வந்து அந்த சபைக்குரிய தலைவரை நியமிக்கின்றார், அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை நியமிக்கின்றார்கள். ஆனால் அது தலைமை தாங்கிறவர்கள் பொறுப்பல்ல, அங்கே இருக்கக்கூடிய யாராவது கை காட்டுவார்கள், அவர்கள் தான் பொறுப்பு.
இது அரசியல் அமைப்பில் சட்டத்தில் அவர்களுக்கு இருப்பதற்கு இடம் இருக்கின்றது, அதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை.
இப்போ ஜனாதிபதி
ஆனால் சட்டத்தை தாண்டிய தனக்குரிய ஒரு தார்மீக கடப்பாடு இருக்கின்றது, தார்மீக பொறுப்பு இருக்கின்றது. அவை அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு தான் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வளர்ச்சி அடைந்த நாடுகளிலே, நாகரீகமான நாடுகளிலே பதவியை, இந்த பதவியாசை கதிரையாசை இல்லாத அந்த தார்மீக பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று கருதுகின்ற ஆண்டிலே ரைட், ஒரு ரயில் மோதுகிறது, ஒரு ரயில் மோதி விபத்து நடைபெறுகின்றது. அந்த விபத்துக்காக அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய போக்குவரத்து அமைச்சர்கள் பதவி விலகிய பல சந்தர்ப்பங்களை நாங்கள் காணுகின்றோம். ஏன்? தான் இருக்கக்கூடிய அந்த துறையிலே தன்னுடைய அந்த கடமையை, தன்னுடைய அந்த தார்மீக பொறுப்பை தான் சரியான முறையிலே நிறைவேற்றவில்லை என்று. ஆனால் இங்கே அவ்வாறல்ல. இங்கே பேசுவது நீங்கள் சொல்லுவது போல சட்டம், சட்டத்திலே அரசியல் அமைப்பிலே தனக்கு இடம் இருக்கின்றது.
சரி, அப்ப சரி, நாங்கள் இப்படி கேட்கலாமே. மிக நீண்ட அனுபவம் கொண்ட ஒரு அரசியல் கட்சி ஐக்கிய தேசிய கட்சி. அந்த ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிளவுபட்டு தனியாக வெளியில் வந்தீர்கள். ரணில் விக்ரமசிங்க தரப்பை தனியே விட்டுட்டு வந்தீர்கள், தத்தளிக்க விட்டுட்டு வந்தீர்கள். சஜித் பிரேமதாச தலைமையில் ஒரு ஐக்கிய மக்கள் சக்தி என்ற தனியான ஒரு கட்சியை ஆரம்பித்துக் கொண்டு அப்படி வந்தும் அந்த தலைவரால் சஜித் பிரேமதாசவினால் தேர்தலில் போட்டியிட்டு கோட்டாபய ராஜபக்சவை தோற்கடித்து வெல்ல முடியவில்லை. அப்படியான சஜித் பிரேமதாச தலைமைத்துவ பதவியிலிருந்து விலகி இருக்க வேண்டாமா? உங்களை எல்லாம் நம்பி அழைத்து சென்றார், வாருங்கள் நான் உங்களை வென்று நானும் ஜனாதிபதி ஆகிறேன், உங்களையும் அமைச்சர்களாகிறேன் என்று. ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. நீங்கள் இன்று வரைக்கும் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறீர்கள். அப்படியான அந்த பொறுப்பு ஒரு எலி பிரச்சனைக்காக நீங்கள் ஒரு எலி பிரச்சனைக்காக சொல்கிறீர்கள் நிமால் சிறிபால சில்வா பதவி விலக வேண்டும் என்று.
மக்களது இல்லை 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 இல்லை. நீங்கள் இந்த மொட்டை தலைக்கும் முழந்தாளுக்கும் வந்து தொடர்பு படுத்துகின்ற வேலையை செய்கின்ற இல்லை. நாங்கள் யாரும் வந்து அவர் வந்து ஜனாதிபதி ஆகுவார் என்று எங்களுக்கு உத்தரவாதம் அளித்தோ அல்லது அந்த உத்தரவாதத்தின் பின்னாலோ நாங்கள் செல்லவில்லை.
ஏன் தனியே வெளியில் வந்தீர்கள்?
இருக்கக்கூடிய கட்சியிலே இருக்கக்கூடிய கொள்கைகள் தொடர்பாக, அவர்களது செயற்பாடுகள் தொடர்பாக காலப்போக்கிலே ஏற்பட்ட மாற்றங்கள், அவர்களினுடைய அந்த முடிவெடுத்தலிலே இருந்த அதிகாரங்களிலே இருந்த பிரச்சனைகள், அரசியல் கட்சிகள் பிளவுபடுவது வேறையாக வருவது சாதாரணமே. Sri Lanka சுதந்திர கட்சியிலிருந்து பிளவுபட்டு இருக்கக்கூடிய பொதுஜன பெரமுன கட்சி உருவாகவில்லையா?
வந்து ஆட்சியை பிடித்தது இல்லையா?
சரி, மக்களது விருப்பம்.
ஆட்சியை பிடித்தது.
ஆட்சியை பிடிப்பது என்பது மக்களது விருப்பம், பலாத்காரமாக பிடிக்க முடியாது.
மஹிந்த ராஜபக்சே, இதை கேளுங்க.
மக்கள் இது இல்லை இல்லை, இதை கேளுங்கள், நான் முடிக்கின்றேன்.
மஹிந்த ராஜபக்சேயை விட்டு
அதாவது யாராவது ஒருத்தர் வெற்றி பெற வேண்டும், அதிலே மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எந்த பிரச்சனையும் இல்லை. மக்கள் கோட்டாபேயை ஏற்றுக்கொண்டார்கள், அவர் கோட்டாபே வெற்றி பெற்றார்.
ஆகவே உங்களுக்கு வழங்கிய வாக்குறுதி நீங்கள் நம்பி வெளியில் வந்தீர்கள், சென்று வாருங்கள் வெல்லுவோம் ஜனாதிபதி ஆவோம் என்றே வந்தார் தனியாக.
யாருக்கு வழங்கி வாக்குறுதி? அதுதான் பிராக்டிக்கல், அதுதான் பிராக்டிக்கல். இனி
அப்படியான ஏன் அந்த பொறுப்பு குரலை எடுத்து அவர் பதவி விலகவில்லை?
நாங்கள் எங்களது கொள்கையை கொண்டு சென்று மக்கள் இடத்திலே சொல்றோம்.
கோட்டாபய ராஜபக்ச வந்து அவருடைய கொள்கைகளை வேலை திட்டங்களை சொல்றார். மக்கள் ஆதரவு அளிக்கிறாங்க கோட்டாபேட வேலை திட்டத்திற்கு.
அதைத்தான் பாட்டலி சம்பிக்க ரணவக்க சொல். இதை கேளுங்கள்.
இல்லை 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 நான் முடிக்கின்றேன்,
பாட்டலி சம்பிக்க ரணவக்க கூறுகிறார்.
சரி நான் முடிக்கின்றேன், கேட்ட கேள்விக்கு விடையை முடிக்கின்றேன், அதுக்கு பிறகு கேளுங்க. அவே நாங்கள் ஒரு எங்களினுடைய கொள்கை வேலை திட்டத்தை ஐக்கிய மக்கள் சக்தி சொல்லுகின்றது. அங்கால பொதுஜன பெரமுன கோட்டாபே தலைமையில் வந்து சொல்லுகின்றது. மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க, கோட்டாபேயினுடைய கொள்கையை வேலை திட்டத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள், அவர் வெற்றி பெறுகின்றார். ஒன்றிலே தோல்வி அடைந்தால் நீங்கள் சொல்வது போல பதவியை விட்டு போக வேண்டும் என்பது தோல்வி என்பது வேறு. தன்னுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை ஒரு நிலையத்தை சரியாமல் நடத்த முடியாமல் தவறு விடுவது என்பது வேறு. ரெண்டு விஷயம். தோல்வி அடைந்ததற்காக அவர் எல்லாவற்றையும் பொறுப்பு கூற வேண்டும், விட்டுட்டு போகணும்னு சொல்லி சொன்னால் அதுவும் இதுவும் சம்பந்தம் இல்லை, ரெண்டும் தொடர்பற்றது. நான் கூறுகிற ரெண்டு விடயமும், Sri Lanka ஏர்லைன்ஸ் என்பது விமான சேவைகள் அமைச்சின் கீழ் வரக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய கட்டுப்பாட்டை ஏற்று நடத்த வேண்டிய தலைமை இருக்கின்றது வந்து அதனுடைய அமைச்சர், அத்தனை அமைச்சர் நியமிக்கின்றார்கள், அமைச்சருக்கு இருக்கின்றது. ஆகவே அங்கே இடம்பெற்றிருப்பது வெற்றி தோல்வி அல்ல, அந்த நிறுவனத்தை நடத்துவதிலே தவறு விட்டு இருக்கின்றார்கள். இங்கே இருப்பது வெற்றி தோல்வி, ரெண்டு விடயம்.
சரி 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 சரி, இதை இதற்கு சொல்லுங்கள் பார்ப்போம்.
இந்த ரெண்டையும் ஒன்றாக இணைக்க பார்க்க வேண்டாம்.
அப்படியானால் ஏற்கனவே தோற்று போன உங்களுடைய தலைவர் மீண்டும் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கப்பட போகிறார் உங்களால். ஆனால் பொருத்தமானவர் இல்லை, இவரால் வெல்ல முடியாது என்று சம்பிக்க ரணவக்க வெளியில் போகிறார். சரத் பொன்சேகா கூடவே இருந்து எதிர்ப்பை பதிவு செய்கின்றார். இப்படி சிரேஷ்ட அரசியல்வாதிகள், அதாவது அந்த பழுத்த அரசியல்வாதிகள் சொல்கிறார்கள் இவரால் வெல்ல முடியாது என்று. மீண்டும் மீண்டும் போட்டியிட்டு வீணாக நேரத்தை வீணடிக்கிறார், நம்பி இருக்கிறவங்களையும் ஏமாற்றப் போகிறார் என்று இப்படி சொல்லித்தான் அவர்கள் வெளியில் செல்கிறார்கள். ஆனால் நீங்கள் அழுத்தமாக சொல்கிறீர்கள், இல்லை நாங்கள் அவரோடு செல்வோம், அவர் வெல்வார் என்று. அதைத்தான் நான் கேட்கிறேன்.
இல்லை, நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம் ஒரு விடயத்திலே. அதாவது கடந்த முறை நாங்கள் பாராளுமன்றத்துக்காக ஜனாதிபதி தேர்தல் முடிவடைகின்றது. ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் சஜித் பிரேமதாசாவோடு பயணம் செய்ததற்கு ரெண்டு காரணங்கள் இருக்கின்றது. ஒரு காரணம் வந்து எங்களுக்கு மஹிந்த ராஜபக்ச அல்லது ராஜபக்சாக்களினுடைய கொள்கையோடு அவர்களுடைய செயற்பாடுகளோடு அவர்களது பின்னணியோடு எங்களுக்கு அவர்களோடு சேர்ந்து பயணிக்க முடியாது, உடன்பாடு இல்லை.
உடன்பாடு இல்லை.
அவை அது வந்து பிரதான ஒரு காரணம்.
ஏன் இதுக்கான காரணம் ஏன் பழனி திகாம்பரம் அவர்கள் உங்களோடு தான் இருக்கிறார்.
அவை
அவர் சொன்னாரா ராஜபக்சர்கள் சரியில்லையே? ஏனென்றால் அவர் ஏற்கனவே ராஜபக்சர்களோடு பயணித்த ஒருவர் தான். அவர் எதுவும் ரகசியங்களை, உள் ரகசியங்களை உங்களிடம் சொன்னாரா ராஜபக்சர்கள் சரியில்லை என்று?
இல்லை, இந்த நாடே தெரியும் ராஜபக்சாக்கள் யார் என்பது.
இல்லை, எங்களுக்கு தெரியாது, எதுவும் உள் ரகசியங்களை சொன்னாரா?
ராஜபக்சாக்கள் யார் என்பது இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய தமிழ் முஸ்லீம் மக்கள், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய முழு மக்களுக்கும் தெரியும் அவர்கள் யார்.
அது எங்களுக்கு தெரிந்த
அவர்களுக்கு தெரியாதான் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். சில வேளை நீங்கள் கேட்கிற கேள்வியின்படி எனக்கு நினைக்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்குது.
சரி,
ஆனால் வந்து இந்த நாட்டிலே வாழக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு, தமிழ் முஸ்லீம் மக்களுக்கு ராஜபக்சாக்கள் எவ்வாறான ஒரு ஆட்சியை இந்த நாட்டிலே நடத்தினார்கள் என்பது முழு நாட்டில் உள்ளவர்களுக்கும் தெரியும். அவை மக்களோடு இருக்கக்கூடிய, மக்களோடு பயணிக்கக்கூடிய கீழ்மட்டத்தில் இருக்கிற எங்களுக்கு தெரியும் மக்களினுடைய அபிலாசை என்ன என்பது. அவே எங்களுக்கு கொள்கை ரீதியாக எங்களுக்கு அங்கே உடன்பாடு வந்து கிடையாது. அவே அந்த உடன்பாட்டிலே இருந்து அந்த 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 அணியிலே அந்த கேம்பில் நாங்கள் வந்து பயணம் செய்கிறதுக்கான எந்த விதமான ஒரு வாய்ப்பும் இல்லை. அப்போ மாற்று நாங்கள் எடுக்கின்ற போது, மாற்று அணியிலே எடுக்கின்ற போது ரெண்டு அணிகள் இருக்கின்றது. ஒரு பக்கமாக எடுத்தால் நாங்கள் வந்து JVP போன்ற சிறு அணிகள் இருக்கின்றது, மறுபக்கம் ஐக்கிய தேசிய கட்சியிலே இருந்து பிரிந்து வந்திருக்கக்கூடிய, ஆகவே நாங்கள் ஏற்கனவே இருந்த ஐக்கிய தேசிய கட்சி அதிலே பிரிந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஐக்கிய மக்கள் சக்தி என்பதை நாங்கள் எடுக்கின்ற போது எங்களினுடைய சிறுபான்மை மக்களுக்கான ஒரு பாதுகாப்பை, ஒரு அரணை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரிவாக நாங்கள் இந்த ஐக்கிய மக்கள் சக்தியை கண்டது. அப்போ இந்த ரெண்டு காரணங்களால் நாங்கள் ஜனாதிபதி தேர்தலிலே அங்கே வந்து ஆதரவளித்தோம். ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுடைய அணி தோல்வி அடைகிறது. தோல்வி அடைந்த பிறகு இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய முழு மக்களுக்கும் தெரியும், ஆட்சி அமைப்பது பொதுஜன பெரமுன, ஆட்சி அமைப்பது கோட்டாபே தலைமையிலான கட்சி என்பது எல்லாருக்கும் தெரியும். அவ்வாறு தெரிந்திருக்கின்ற நிலையிலே 100% எதிர்கட்சியிலே அமரப்போகின்றோம் என்று தெரிந்துதான் நாங்கள் வந்து ஐக்கிய மக்கள் சக்தியிலே tamil murpokku kutani கூட்டணியாக களமிறங்குகிறது. அவ்வாறு இறங்கிய போது எங்கள் மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து கடந்த முறை போலவே 6 உறுப்பினர்களுக்கும் வாக்களித்தார்கள். அவை மக்கள் வந்து மிக தெளிவாக மக்களுக்கு தெரியும், நாங்கள் ஆட்சி கதிரையிலே அமரப்போவது இல்லை, எதிர்கட்சியிலே தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அமரப்போகிறோம் என்பது 100% வெளிப்படையாக தெரிந்த விடயம்.
ஏன்னா இந்த மேடையில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆடத் தெரியாது.
அது இல்லை இல்லை, ஏற்கனவே அவர் தோல்வியடைந்து விட்டார் தானே.
அதனால் பாராளுமன்ற தேர்தல்.
பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தலிலே கோட்டாபே 3-2 எடுத்து வெற்றி பெற்று விட்டார். அவை 3-2 வாக்குடைய வெற்றி பெற்று விட்டார் என்பது அவருடைய பாராளுமன்றம் தான் அமையப் போகின்றது. நாங்கள் வந்து அதனைத் தொடர்ந்து வார ஒரு மாதத்திலே நடைபெறுகின்ற தேர்தலிலே மீண்டும் ஒரு ஆட்சி அமைக்க எந்த விதமான சந்தர்ப்பமும் இல்லை. இது நாட்டு மக்கள் முழுவதாக தெரியும், அவருக்கு தான் பெரும்பான்மை வரப்போகின்றது என்பது தெரியும். அவை தெரிந்திருந்து தான் எங்களுக்கு வாக்களிக்கின்றார்கள். நாங்கள் எதிர்கட்சியிலே அமரப்போகின்றோம். எதற்கு வாக்களித்தார்கள் அவ்வாறாக இருந்தால்? எங்களினுடைய நாங்கள் முன்வைத்த கொள்கைக்கு, நாங்கள் எங்களினுடைய அந்த செயற்பாட்டிற்கு. அவை நாங்கள் கடைசி வரைக்கும் அந்த மக்களின் ஆணையை காப்பாற்ற வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு வந்து இருக்கின்றது. அவை அந்த அடிப்படையிலே இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் வந்து இந்த ஐக்கிய மக்கள் சக்தி சார்ந்த எதிர்கட்சியிலே நாங்கள் வந்து மக்கள் ஆணையை ஏற்று நாங்கள் வந்து அமர்ந்திருக்கின்றோம். ஒரு சிலர் அதை முறித்துவிட்டு தங்களினுடைய தேவைகளுக்காக ஆளும் தரப்பின் பக்கம் அந்த மக்கள் ஆணையை வந்து உதறி தள்ளிவிட்டு ஆளும் பக்கம் சென்றவர்கள் வந்து இருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் கருதுகின்றோம், நான் தனிப்பட்ட ரீதியிலே கருதுகின்றேன், அந்த மக்கள் எங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை காப்பாற்றுவது தான் இதிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒன்றாக